ஹாய், வணக்கம். எக்ஸ்டர்னல் ஃபார்மசிஸ்ட்டாக வர்றது சம்மந்தமாக இருக்காத ஆர்வம் இருந்தால் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. நான் இது இதுக்கு முதலும் இது சம்மந்தமாக ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கிறேன். இலங்கையில் ரசாயனவியல் உட்பட மூன்று பாடங்களில் சித்தி எழுதியிருந்தால் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலரும் இந்த கற்கை நெறிக்கு நீங்கள் விண்ணப்பித்து பரீட்சை தோற்றக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு ஆங்கில மொழி மூலமான கற்கை. ரெண்டு வருஷங்கள் நீங்கள் ஒரு மாஸ்டர் ஃபார்மசிஸ்ட்டுக்கு கீழே ஒரு ஃபார்மசியில் இந்த கல்வியை தொடர வேணும். இது விண்ணப்பம் ஆன்லைன் கூடாகவே நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டியதாக இப்போ தற்சமயம் இருக்கிறது. அதுக்குரிய ஒரு கால காலத்துக்கு காலம் அவர்கள் அந்த அப்ளிகேஷன் உள்வாங்கிறதுக்காக ஆன்லைனில் அந்த சுழட்டை ஓப்பன் பண்ணி விடுவார்கள். தற்சமயம் அது ஓப்பனில் இல்லை. ஆனால் கிட்டடியில் அது சில வேளை ஓப்பன் ஆகக்கூடியதாக இருக்கும் என்று பலர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதில் யாராவது கற்று சித்தி எய்த வேணுமென்று எதிர்பார்க்கிறார்கள். அதுக்குரிய ஆவணங்களை நீங்கள் தயார்படுத்தி வச்சிருந்தால் அது ஒன்றாயின் உடனே நீங்கள் அதை அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். எக்ஸ்டர்னல் ஃபார்மசிஸ்ட்டாக தற்சமயம் ப்ரைவேட் செக்டரில் நல்ல சேலரியோட வேக்கண்ட் இருக்குது. ஒரு கிளரிக்கல் சர்வன் பெறுற சேலரியை விட ஒன்றரை ரெண்டு மடங்கு அதிகமான சேலரியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக தற்சமயம் இருக்கிறது. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தது. எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வருமென்னு நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் படிக்கும் போதே ரெண்டு ரெண்டரை வருஷம் அதுக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும். நீங்கள் படிக்கும்போதே ஆங்கிலத்தில் படிக்கிறதால பரீட்சைக்கு இலவாக அதை வேஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றபடி இது சம்மந்தமாக மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுமா இருந்தால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.